காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன், பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன். ஏன் ஏன் இவன் பசியோடு இருக்கிறான்? ஆம், பசியோடு இருக்கான். அவன் பசியை போக்க வேண்டும் என்று பேச மாட்டார்கள். அவன் கர்மா என்பார்கள், அவன் வாங்கி வந்த வரம் என்பார்கள், அவன் பிறவி பயன் என்பார்கள். இதனால் தான் அவர்களை மானுட குல எதிரி என்று நாம் சொல்றோம். மதிக்க மாட்டான். ஓட்டுக்காகவே யாரால் இந்து சும்பா எந்த இடத்தில் வைப்பார்கள் நம்மை? நாட்டின் முதல் குடிமகளையே திரௌபதி முர்முவை நிக்க வச்சு கைகட்ட வச்சுட்டு அதான் அத்வானியும் மோடியும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். காட்சி இருக்கு பார். இதான் பெண்களுக்கு அவர்கள் கொடுக்கிற முன்னுரிமை, இதான் பெண்மையை போற்றுகிற தன்மை. ஆனாலும் வெளியில் வந்து சொல்வார்கள் பாரத மாதாக்கு ஜெய் என்பார்கள். நீ ஒரு காட்சியை கண்முன்னே நிறுத்திப்பார். ஆசிஃபா என்கிற ஒரு பெண்மகள், எட்டு வயது, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவளை இருபத்தி ரெண்டு பேர் வன்புணர்வு செய்து சின்ன குழந்தையை கையை உடைச்சு காலை உடைச்சு வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு கொன்னுட்டான். எப்படி இருக்கு பாரு. அப்பா அப்பா வெளியூர்ல இருநூறு கிலோமீட்டருக்கு அங்கிருந்த மகனுக்கு அழைத்து பேசி இங்க வா என்று வர வைத்து ஆசிஃபாவை வன்புணர்வு செய்ய வச்சு கொண்டிருக்கான். என்ன அப்பன், என்ன மகன், என்ன மனநிலையில் இந்த நாடு வளருது யோசிச்சு பார்த்துக்க. செத்து போயிட்டா. அவங்க அப்பா, ஆசிஃபாவுடைய அப்பா தேடுறாரு, எல்லா இடங்களிலும் தேடுகிறார். கடைசியா ஒண்ணு சொன்னார், கோயில் புனிதமான இடம், அங்கே இப்படியா நடந்திருக்கும் என்று நான் நம்ப கொஞ்சம் கூட எண்ணி பார்க்கவில்லை. அதனால் எல்லா இடமும் தேடிய நான் இந்த கோயிலுக்குள் என் மகளை தேடவில்லை என்கிறார். அந்த நம்பிக்கையை நாசமாக்கியவர்கள் கொன்று விட்டார்கள். கைது பண்ணி அழைத்துட்டு போகும்போது பாரத மாதாக்கு ஜெய் என்றார்கள். இதெல்லாம் கொடுமை. இந்த கொடுமை எல்லாம் இது.